ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாகர்கோயிலிருந்து பணக்குடி வழியாக சேரன் மகாதேவி போய் தென்காசி போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை களக்காடு பக்கம் பத்மநேரி இருக்குது, ஸ்டேட் ஹைவேலே இருக்குது. இந்த பத்மநேரிலேருந்து ரெண்டாவது கிலோமீட்டரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஐம்பது ஏக்கர் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான், நல்ல செம்மண், குவாரி நடத்துறதுக்கு ஏற்ற ஒரு இடம். இது போக உங்களுக்கு குவாரி தவிர யாராவது எடுக்கணும்னா வீட்டு மனை இடலாம். ஏன்னா குறிப்பிட்ட இடங்களில் பாறை இருக்குது, மீதியான இடங்களில் வீட்டு மனை இடலாம். வீட்டு மனை இடலாம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு குவாரிக்கு வந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் வேணும். ஊர் வீடுகள் இருக்கும் இடத்துல வந்து அஞ்சூறு மீட்டர்னு சொல்ல கேட்டிருக்கிறேன். அந்த செட்டப்புக்கு உங்களுக்கு அஞ்சூறு மீட்டருக்கு இந்த ஐம்பது ஏக்கர்னு சொல்லும்போது சொல்லும்போது ஐம்பது ஏக்கருடைய ஒரு கார்னர், ஒரு ஒரு சைடு, ஒரு பாதிக்கு பிறகு வந்து உங்களுக்கு குவாரி வைக்கிறதுக்குள்ள ஏற்ற இடமாக ப இதில் இருக்குது. இதுவே வீட்டு மனையாக ஆக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடுகள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே உங்களுக்கு வீட்டு மனையாக்கி இந்த பாறைகளை இப்போ பெரிய தமறு பழைய முன்ன முன்னால் போல் ஹையாட்டு வந்து பிளாஷ் ஆகி அது வந்து வெடித்து அது செதறி அந்த மாதிரி இல்லை. இப்போ சிம்பிளாகவே உடைக்கிறாங்க. சிம்பிளாக உடைச்சி நமக்கு வந்து வீட்டு மனையாகவும் விடலாம். ஏன்னா கம்ப்ளீட் முழுவதுமாக பாறை வெளியே தெரியாது, கொஞ்சம் இடத்துல பாறை தெரியும். ஸோ ஒரே ஒரு கையெழுத்து தான், நல்ல செம்மண் தான். மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து இது ஒரு ஜாயிண்ட் வரும். அதாவது மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல எல் ஷேப்பில் நம்ம ரோடு ஜாயிண்ட். அதில் ஒரு சைடு வந்து வீடுகள் ஊர் ஊராயிரும், இன்னொரு சைடு வந்து லெங்க்த்தில் போயிட்டு இருக்கும். அந்த சைடு தான் உங்களுக்கு வந்து பாறை உடைக்கிறதுக்கு ஏற்ற இடமாக அமையும். ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம் ரூபா, ஒரு சென்ட்டுக்கு பதினாலாயிரம் ரூபா. அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வீட்டு மனை இடுறவங்களுக்கு இதெல்லாம் வந்து மினிமம் ரேட்டு தான். முன்னாலனா பாறை இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம விவசாயம் பண்ணுறவங்க அந்த பாறை இருக்குன்னு ஒரு பாயிண்டை வச்சு நம்ம விலையை குறைப்போம். இப்போ அப்படி இல்லை, பாறை இருக்குனாலே அதுக்கு வந்து விலையை கூட்டுறாங்க. அவங்களுக்கு தெரியுது பாறைனாலே அதுக்கு விலை அதிகம், அதனுடைய டிமாண்ட் என்ன எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. அதனால வந்து நம்ம பாறை இருக்குன்னு இப்போ குறைக்க முடியாது. பாறை இருந்தால் ரேட்டை அதிகப்படுத்துவாங்க விவசாய நிலத்தை விட. ஸோ இருந்தாலும் இப்போ அவங்க கேட்குறது வந்து இந்த மாதிரி கேட்காங்க. இதில் பெரிய வித்தியாசமான குறைப்பா குறை குறைவாக எல்லாம் ரொம்ப நெகோஷியபிள் ஆகும், கொஞ்சமாக குறையும், ரொம்ப குறைவு வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்க்கும்போது குறையாமல் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் அடிக்கு மேலாக இருக்கும். ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
இந்த லேண்டோட பின்பகுதியில் ஒரு மண் பாதை இருக்குது. அந்த மண் பாதை பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பாறை இருக்குது. ஸோ அந்த இடத்த உங்களுக்கு குவாரிக்காக நீங்கள் பயன்படுத்திடலாம். இல்லை ரோட்லேருந்தே டைரெக்டாக குவாரிக்கு போவது போவது போலையும் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள். குவாரிக்கு தேவையானவங்க அந்த இடத்த வந்து பாருங்கள். உங்களுக்கு அப்போ அதனுடைய அந்த இது வந்து புரிய வரும். ஸோ உங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணிக்கலாம், குவாரியா குவாரிக்கு பயன்படுத்திடலாம், வீட்டு மனையாகவும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணும் பயன்படுத்தலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தால் நம்ம பேசி கொஞ்சமாக விலையை குறைக்கிறதுக்கு நம்ம வழி பண்ணலாம். ஓகே.